மிக முக்கியமான விஷயம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலோட மிக முக்கியமான பேசுபொருளாக இருந்தது ஒடிசாவோட சட்டமன்ற தேர்தலும் தான். ஒடிசாவோட சட்டமன்ற தேர்தலில் நவீன் பட்நாயக் அப்படிங்கிற ஒருத்தரோட மிகப்பெரிய ஆட்சியானது இங்கே வீழ்த்தப்பட்டிருக்கு. ஸோ நவீன் பட்நாயக் வீழ்த்தப்பட்ட பிறகு அவர் மீடியாவை சந்திக்கிறாரு, ராஜினாமா கடிதம் கொடுத்தாரு, சில விஷயங்களை தெளிவுபடுத்துறாரு. ஆனால் vk pandiyan அப்படிங்கிற ஒருத்தரை காணவே காணோம் மக்களே. எங்கே தெரியும் அவரை காணோம், எங்கே இருக்காரு, என்ன செய்கிறார், எதுவுமே தெரியல. பெருசாக மீடியா ஃபோக்கஸ் வரல, இவரோட சோஷியல் மீடியா ஹேண்டிலிங் எதுவுமே பெருசாக ட்வீட் போடவே இல்லை, அப்படியே ஹேங் ஆகி அப்படியே நிற்கிது. எங்கே போனால் vk pandiyan அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இருக்குது. இந்த சமயத்தில் நவீன் பட்நாயக் இவருக்கு துணை நிற்கிறாரு. ஆனால் vk pandiyan அவர்களோட மனைவி மிக முக்கியமான முடிவெடுக்கிறாங்க. இவங்க அரசாங்க பதவியில் இருக்காங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்காங்க. இவங்க ஒரு மிக முக்கியமான முடிவெடுக்கிறாங்க. என்ன நடக்குது vk pandiyan அவர்களை சுற்றி ரொம்ப தெளிவாக ரொம்ப ஆழமாக இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ இந்த எலெக்ஷன் ஒடிசாவில் பிஜுலி தளத்துக்கு எப்படிப்பட்ட எலெக்ஷனாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெண்டு தொகுதியில் போட்டியிட்ட முதலமைச்சர் கூட நவீன் பட்நாயக் கூட ஒரு தொகுதியில் தான் வெற்றி பெற்றிருக்காரு. அதுவும் சும்மா ஒரு நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தான். இன்னொன்று தொகுதியில் பதினாறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அவர் தோற்று போயிட்டார். ஸோ vk pandiyan அப்படிங்கிற ஒருத்தர் இந்த எலெக்ஷனில் பிரச்சாரம் பண்ணார் இந்த கட்சிக்கு. ஆனால் இவருக்கு கட்சியிலையும் எந்த பதவியும் கிடையாது. இவர் பெருசாக எம்எல்ஏவாவோ எங்கேயும் வந்து கேண்டிடேட்டாக கூட நிற்கலை. இவர் பிரச்சாரம் மட்டும் தான் பண்ணார். தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணி இந்த கட்சிக்கு முழுக்க முழுக்க இந்த எலெக்ஷனில் பிரச்சாரம் பண்ணார். நாற்பது நட்சத்திர வேட்பாளர்கள் இந்த கட்சியில் அறிவிச்சாங்க. அறிவிச்சதில் பார்த்தீங்கன்னா நவீன் பட்நாயக் அப்புறமா பெரிய முக்கியத்துவம் இவருக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு அந்த கட்சி சார்பாக. சோசியல் மீடியா ஹேண்டிலிங் அந்த கட்சி சம்மந்தப்பட்ட எதை வேணால் எடுத்து பாருங்க, இவரோட முகம் தான் பெரிய லெவலில் அங்கே இருக்கும். அங்கே இவரோட பிரச்சாரங்கள், இவரோட பிரச்சார விஷயங்கள் அத்தனையுமே அங்கே முழுமையாக இருக்கும். ஸோ நவீன் பட்நாயக் எப்படி வீழ்த்தப்பட்டார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரெண்டு விஷயம். அவரோட உடல் நலன் ரொம்ப மோசமாக இருக்குது. இவர் வந்து ஒரு மாஃபியா கும்பலுக்குள்ளே இருக்காரு. அந்த மாஃபியா கும்பல் வந்து vk pandiyan தான் வச்சிருக்காரு. இந்த vk pandiyan அப்படிங்கிற அந்த மாஃபியா தான் இவரை கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்தை சொன்னாங்க. ரெண்டாவது, தமிழர்கள் எப்படி ஒடிசாவை ஆள முடியும், அந்தந்த இனத்தவர்களுக்கு அந்தந்த மாநிலம் அப்படிங்கிற அந்த பிரச்சாரம் அங்கே ஒர்க் அவுட் ஆக ஆரம்பித்த பிறகு தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி அதை கையில் எடுத்து மிக தீவிரமாக முயற்சி பண்ணி இன்னைக்கு பெரும்பான்மையை தாண்டி நாலு சீட்டு அங்கே ஜெயிச்சு தனிப்பெரும்பான்மையாக ஒடிசாவை கைப்பற்றிருக்காங்க பிஜேபி. ஓகே, இங்கே vk pandiyan அப்படிங்கிற ஒருத்தர் ஜூன் நாலாம் தேதி வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தார்னா, நிச்சயமாக நம்ம தாங்க ஜெயிப்போம், நம்மளை தாண்டி இங்கே யாரும் ஜெயிக்க வாய்ப்பு கிடையாது, மீண்டும் நிச்சயமாக ஆறாவது முறையாக நவீன் பட்நாயக் பதவி ஏற்றுப்பார், இன்னும் ரெண்டரை மாதம் கழிச்சு இந்தியாவோட நீண்ட கால முதலமைச்சர் அப்படிங்கிற பெருமை அவருக்கு வரும், ரொம்ப கான்ஃபிடண்டாக அவர் சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள், அரசியல் ஆலோசகர்கள் எல்லாருமே மீண்டும் இவங்களோட ஆட்சி தான் வரும் அப்படிங்கிறத கான்ஃபிடண்டாக சொன்னாங்க. பட் யாரும் எதிர்பாராத வகையில் அங்கே பிஜேபியோட ஆட்சி தனிப்பெரும்பான்மையாக வந்திருக்கு அப்படிங்கிறதான் இந்த எலெக்ஷன் நமக்கு சுட்டி காட்டுது. சரி, இந்த எலெக்ஷனில் அந்த ரிசல்ட் அறிவித்த பிறகு ராஜினாமா கடிதம் கொடுக்கறதுக்காண்டி நவீன் பட்நாயக் போறாரு. எப்போதுமே என்ன நடந்தாலும் நவீன் பட்நாயக் அவர்களோட கடந்த பத்து பன்னெண்டு வருஷமா கூட இருக்கக்கூடிய vk pandiyan ராஜினாமா கடிதம் கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வில் அவர் கலந்துக்கல. இந்த எலெக்ஷனில் இந்த கட்சி தோத்த பிறகு பெரிய லெவலில் எல்லாருமே சொந்த கட்சிக்காரங்களே vk pandiyan மேலே தான் தப்பு இருக்கு, vk பாண்டியனை நவீன் பட்நாயக் வந்து இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டது தான் மிகப்பெரிய தவறு, அந்த தவறு காரணமாக தான் கட்சி இன்னைக்கு ரொம்ப மோசமான தோல்வியை சந்திச்சிருக்கு. ஐம்பத்தோரு இடத்துல ஜெயிச்சிருக்காங்க, ஆனால் மோசமான தோல்வி அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்கள விமர்சிச்சுக்கிறாங்க. ஏன்னா இத்தனை வருஷமாக தோல்வியை பார்க்காத ஒரு தலைவரை தோற்கடிச்சிட்டாங்க. இதற்கு முழுக்க முழுக்க வி கே பாண்டியனோட அந்த மாஃபியா கும்பல் தான் காரணம் அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் சொந்த கட்சிக்காரங்களே பிரச்சனையை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ராஜினாமா கடிதத்தை இவர் தனியாக தான் போய் கொடுத்துட்டு வந்தார், இவர் கூட யாருமே இல்லை. ஸோ வி கே பாண்டியன் அவர்களை பற்றி சில விஷயங்களை மீடியாவில் இவரே தெரிவிக்கும் போது வி கே பாண்டியனை எல்லாருமே குறை சொல்கிறது ரொம்ப தப்புங்க. அவர் வந்து ஒரு நல்ல அதிகாரி ஒடிசா மக்களுக்கு. ரெண்டு சைக்ளோனை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடிஞ்சுன்னா அது அவரோட காரணமாக தான். இது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பல திட்டங்களுக்கு அவர் கொஞ்சம் அடிப்படையாக அவரோட ஒர்க்கை கொடுத்துருக்காரு. இந்த மக்களுக்காண்டி ஆத்மார்த்தமாக அந்த மனுஷன் உழைச்சிருக்கான். ஸோ கோவிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஒடிசா மக்கள் எளிமையாக கடந்து வந்தாங்கன்னா வி கே பாண்டியனோட பங்களிப்பு அங்கே மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லி வி கே பாண்டியன் இந்த எலெக்ஷனில் தோற்கடிக்க மிக முக்கியமான காரணியாக இருந்தாலும் நவீன் பட்நாயக் வந்து ஒரு விஷயத்தில் மட்டும்தான் முரண்படுறாரு. என்னோட வாரிசு வி கே பாண்டியன் சொல்கிறீங்கல்ல, என்னோட வாரிசு வி கே பாண்டியன் நான் சொல்லவே இல்லைங்க, இவரோட வாரிசு தான் அப்படிங்கிறது அறிவிக்கப்படாமல் இருக்குது. முதலமைச்சர் என்ன மறுத்தாலும் இவரோட வாரிசு தான் அவர் அப்படிங்கிறது அவங்க கட்சியோட அந்த செயல்பாடுகள் அத்தனையுமே வச்சு பார்க்கும்போது ரொம்ப தெளிவாக தெரியுது. இவர் மறுத்தாலும் அதுதான் உண்மையாக இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மீடியாவில் மறுக்கிறாரு. என்னோட வாரிசு வி கே பாண்டியன் கிடையாதுங்க, என்னோட வாரிசை ஒடிசா மக்கள் தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா ஏன்னா அவருக்கு கல்யாணம் ஆகலை, அவர் வந்து ஒரு இண்டிவிஜுவலாக தான் இருக்கார். ஸோ அவருக்கான குடும்பம் ஒன்று கிடையாது, அதனால அவரோட வாரிசு அப்படிங்கிறது ஒடிசா மக்கள் தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அவர் சொல்லிட்டு இருக்காரு. பட் இந்த தோல்விக்கு நிச்சயமாக நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியலனாட்டியும் ஒரு இனவாத அரசியலை மையப்படுத்தி அந்த இடத்துல ஒரு தோல்வியை ஒரு கட்சிக்கு கொடுத்திருந்தாலும் இந்த இந்த தோல்விக்கு பல காரணங்கள் இருந்தாலும் வி கே பாண்டியன் அப்படிங்கிற ஒருத்தரை வச்சு பிஜேபி பண்ண பிரச்சாரம் தான் அந்த கட்சி தோல்விக்கு ஒரு ஐம்பது சதவீத காரணம் நம்மளால் சொல்ல முடியும். மிச்சம் ஐம்பது சதவீதம் வேற சில விஷயங்கள் இருக்கலாம், ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பு, உள்ளூர் அரசியல்வாதிகள், இல்லை வேட்பாளர் தேர்வு, அந்த மாதிரி பல்வேறு ஃபேக்டர் மிச்சம் ஐம்பதுல இருக்கலாம். ஆனால் ஒரு ஐம்பது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வி கே பாண்டியன் தான். பட் வி கே பாண்டியனால தான் தன்னுடைய நீண்ட கால முதலமைச்சர் சாதனை முறியடிக்கப்பட்டிருக்கு. தன்னுடைய கட்சி இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த அந்த போஸ்ட்டுக்கு வந்துருச்சு. இது வரைக்கும் நம்ம எதிர்க்கட்சியாக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத பல விஷயங்களை கடந்து வர்ற நவீன் பட்நாயக் அவர்கள் இந்த வாட்டியும் வந்து வி கே பாண்டியன் அவர்களுக்கு ஆதரவாக தான் நிற்கிறாரு. அவரை விமர்சிக்காதீங்க, அவர் வந்து விமர்சிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு சப்போர்ட்டாக தான் நிற்கிறாங்க. சரி, இப்போ அவரோட மனைவி ஏதோ முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறியா, அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் முன்னாடி சொன்னபடி இவங்களும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான். மிஷன் சக்தி அப்படிங்கிற ஒரு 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 துறையில் இவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா மே ரெண்டாம் தேதி தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பு வெளியிடுது. மகளிர் சுய உதவி குழுக்களை இவங்க மிரட்டி பிஜுலு தளத்துக்கு ஓட்டு போட சொன்னாங்க, பிஜுலு தளத்துக்கு ஆதரவாக செயல்படுற ஐஏஎஸ் அதிகாரி இவங்க அப்படின்னு சொல்லி இவங்க மேலே முத்திரை குத்தி பிஜேபி வந்து தேர்தல் ஆணையத்திட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. தேர்தல் ஆணையம் மே ரெண்டாம் தேதி இவங்களை மக்களுக்கு தொடர்பு இல்லாத ஒரு துறைக்கு தூக்கி மாற்றிட்டாங்க. ஏன்னா அந்த சமயம் பார்த்தீங்கன்னா தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்குது, டோட்டல் அதிகாரமே தேர்தல் ஆணையம் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டாங்கன்னா மக்கள் தொடர்பு இல்லாத ஒரு துறைக்கு இவங்களை மாற்றிட்டாங்க. இவங்க வந்து ஒரு லீவு கேட்டிருக்காங்க. என்னோட பையன் டென்த்து போகிறான், அவனோட எக்ஸாமுக்கு நான் கொஞ்சம் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது, ஸோ எனக்கு ஒரு ஆறு மாதம் லீவ் வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டாங்க.
அந்த லீவுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. ஓகே சொன்னதுனால இவங்க இப்போ ஆறு மாதம் விடுமுறை எடுத்து வெளியே போயிட்டாங்க. ஆறு மாதம் இனிமேல் அரசாங்க பணியில் தலையிட மாட்டாங்க. ஸோ vk pandiyan அவர்களோட மனைவியாக இருக்கக்கூடிய சுஜாதா கார்த்திகேயன் அவர்கள் ஸோ இனிமேல் அரசு நிர்வாகத்தில் ஒரு ஆறு மாதம் விடுமுறைக்கு அப்புறம் தான் பங்கேற்பாங்க. vk pandiyan இன்னைக்கு வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கிடையாது, முதலமைச்சரோட தனிச் செயலாளர் வரைக்கும் போஸ்ட்டில் இருந்த ஒருத்தர் இன்னைக்கு ஒரு இண்டிவிஜுவல் ஆகிட்டார். கட்சியிலையும் அவருக்கு எந்த பதவியும் கிடையாது, ஆட்சியிலையும் எந்த பதவியும் கிடையாது. இவரோட மனைவி ஆறு மாத விடுமுறை காரணமாக வெளியே போயிருக்காங்க. vk pandiyan அவர்களோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்? பிஜுலு தளத்தோட மிக முக்கியமான ஒரு த முக்கிய தலைவராக பார்க்கப்பட்டவங்களை இவங்களை வச்சு அந்த கட்சியை வெளுத்துனதுனால பிஜுலு தளம் கட்சி இவரை அரவணைச்சுக்குமா? பிஜுலு தளம் கட்சியில் நவீன் பட்நாயக் மட்டும்தான் இவருக்கு துணையாக நிற்கிறாங்க, மற்றவங்க இவருக்கு துணையாக நிற்பாங்களா? இந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் இவரோட எதிர்காலம் சார்ந்த விஷயத்தில் இருக்குது. ஸோ அரசியலில் எதிர்காலம் எப்போ வேணால் எப்படி வேணால் மாறலாம். இவரோட எதிர்காலம் எப்படி மாறுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இப்போ இந்த வீடியோ நம்ம தெளிவுபடுத்துறது மூணே மூணு விஷயம் தான். நவீன் பட்நாயக் இப்போ வரைக்கும் vk pandiyan அவர்களுக்கு துணை நிற்கிறாங்க. vk pandiyan அவர்கள் எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எங்கே இருக்கார் அப்படிங்கிறது தெரியல. இந்த வீடியோ பண்ணுற இந்த ஆறு நிமிஷம் வரைக்கும் அவர் எங்கே இருக்காருங்கிறது எனக்கு தெரியல. பெரிய லெவலில் மீடியா ஃபோக்கஸ் இல்லை. மூணாவது, இவங்களோட மனைவியும் ஒரு ஆறு மாத விடுமுறை கேட்டு வெளியே போகிறாங்க. ஸோ டோட்டலாக குடும்பமாக என்ன ஐடியா பண்ணுறாங்க அப்படிங்கிறது இனிமேல் பொறுத்து தான் பார்க்கணும். ஒரு தோல்வி ஒரு நிர்வாகத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துது, ஒரு இனவாத அரசியல் ஒரு அரசியல் களத்தில் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறதுக்கு இவரோட வாழ்க்கை ஒரு உதாரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.